ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிளாக் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சுங்க. நிறைய பிளாக் வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு நிறைய ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆனால் அதுக்கு வந்து டைம் தான் இல்லை.
ஆனால் டைமே இல்லை.
அதாவது டைம் இல்லைன்றத நம்ம நேரம் மேலே சொல்லி நம்ம எஸ்கேப் ஆக வேண்டாம். நம்ம கொஞ்சம் வேலைகள்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு நம்ம வந்து வீடியோஸில் வந்து அதிக கவனம் செலுத்தணும்.
இல்லைங்க, இப்போ முயல் ஃபார்ம் ஆரம்பிச்சிட்டோமா, அதனால் காலையில் இப்போ ஃபுல்லாக அதுக்கு ஃபுட்டு வைக்கணும், க்ளீன் பண்ணணும், எல்லா வேலையும் இவருக்கு கரெக்டாக இருக்குது. வீடியோ எடுக்க அவர் சரியாக வர்றதில்லை. சாயந்தரம் ஆனாலும் தீவனம் போடணும், அப்புறம் இடைப்பட்ட நேரத்தில் பசங்களை ஸ்கூலில் விடணும், கூட்டிகிட்டு வரணும், அப்புறம் எடிட்டிங் ஒர்க்கு பார்க்கணும். சுத்தமாக டைமே இல்லை. அதனால் விளாக் வீடியோலாம் எதுவும் எடுக்கவே முடியல.
ஆக்சுவலி வந்து இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நம்மளோட சந்தோஷத்தெல்லாம் நம்ம எப்படி ஷேர் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்மளோட வந்து ஷேர்ட் மூமெண்ட்டையும் நம்ம போடணும் அப்படின்ட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லணும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம சந்தோஷமா இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோம். அதுக்கு உள்ள எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு அப்படின்றதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ரெண்டாவது அது மட்டும் இல்லை, யார்கிட்டயா சொன்னால் மனசு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குமா அப்படின்ற மாதிரி. என்ன அப்படின்னா நம்ம வீடு கட்டியிருக்கோம் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து ஃபுல்லாக பேமெண்ட்டை வந்து நம்ம ரொக்கமாக கையில் வச்சுட்டு கட்டலை. நிறைய பேர் வந்து நம்ம வீடு கட்டினதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஒரு ஆளே கட்டியிருக்கீங்க, செம்மையாக கட்டியிருக்கீங்க, உங்கள் உழைப்பு இதில் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. உண்மைதான். அது கேட்குறப்பையும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. பட் ஆனால் இந்த வீடு கட்டுறதுக்கு ஆக்சுவலி நம்ம வீடு வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான் கட்டியிருக்கோம். பட் இருந்தாலும் குருவி கூடு சேர்க்குற மாதிரி நம்ம வந்து என்ன அமௌண்ட் சேர்க்க முடியுமோ அதில் கையில் வச்சிருந்த அமௌண்ட்டு கொஞ்சம் அமௌண்ட் தான் போட்டு நம்ம வீடு கட்டியிருந்தோம். மீதி வந்து நம்ம வந்து கடன் தான் வாங்கியிருந்தோம். கடன்னா எப்படின்னா கிரெடிட் கார்டு இருக்கு இல்லையா, ஸோ அந்த கிரெடிட் கார்டில் தான் நம்ம வந்து லோன் வாங்கியிருந்தோம்.
பேங்க்ல வந்து லோன் போட்டு
எப்படி அப்படின்னா, ஆக்சுவலி நான் முன்னாடி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்பயே வந்து நிறைய கிரெடிட் கார்டெலாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு கிரெடிட் கார்டோட யூசேஜ் வந்து பெரிய அளவுக்கு தேவைப்படல. ஆனால் நான் அப்பயே எனக்கு ஒரு நினப்பு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்கே ஒரு நாள் நம்ம ஒரு வீடு எதுவும் கட்டணும் அப்படின்னா, ஸோ அன்னைக்கு நம்மள்ட்ட யார்ட்டையும் கையேந்தி நிற்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு ஹெல்ப் அப்படின்னா நம்ம வந்து கார்ட்லேயே ஸ்வைப் பண்ணி அதை வந்து லோனை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. ஸோ அது ஒரு 7-8 வருஷமாகவே கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு 10 பேங்க் இருக்கும், எல்லாத்துலேயும் 2 லட்சம் 3 லட்சம் கிரெடிட் லிமிட் இப்படி இருக்கும். ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து ஸ்வைப் பண்ணி யூஸ் பண்ணி கடன் வாங்கிட்டோம். அதாவது கடன் சொல்லிட்டு யார்ட்டையும் கேட்கல பெரிய அளவுக்கு, நம்மள்ட்ட கையில் இருக்கு.
கேட்டாலும் யாரும் தந்துட மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க குடும்பத்தில் அவங்கவுங்க பிரச்சனையை சமாளிக்கிறதே அவங்கவுங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். நம்மளும் போய் யார்கிட்டையும் கேட்கவும் முடியாது, அது நமக்கும் கஷ்டமாக இருக்கும். கேட்டு இல்லைன்னு சொன்னாங்கன்னா அது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அதனால வந்து நம்ம பேங்க்ல தான் ஸ்வைப் பண்ணியிருந்தோம். அதை ரொட்டேஷன் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி மாதம் மாதம் கட்டி கட்டி அந்த கடனை அடைக்கணும். கிரெடிட் கார்டோட ரூல்ஸ்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, 40 நாளுக்கு ஒரு திருப்பு கட்டிடணும் கடனை. கட்டிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்படி கட்டிக்கலாம். ஸோ அதை வந்து என்ன சொல்கிறேன், நான் அப்படியே அப்படியே கைமாற்றி கைமாற்றி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து எனக்கு வந்து வீடியோஸும் கொஞ்சம் போடுறது இல்லையா, ஸோ அதனால வந்து ரெவன்யூமே வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப கம்மியாக வருமானமும் ரொம்ப கம்மியான ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலி வந்து சிபில்னு ஒன்று இருக்குது. அந்த சிபில் வந்து கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு குட் கஸ்டமர்ஸ் பேங்க் சைடில் நம்ம வந்து ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு குட் கஸ்டமர் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. சிபிலை நான் அப்படி தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி மெயின்டைன் பண்ணனால தான் நான் பேங்க்ல வந்து கடன் வாங்க முடிஞ்சது. என்ன அப்படின்னா, நம்ம கடன் வாங்கி நம்ம கரெக்டாக தான் கட்டிக்கிட்டு இருந்தோம். ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு மேலே அர்ஜென்ட்டாக வந்து ஒரு ஒரு 3 லட்ச ரூபா தேவைப்பட்டது. என்னடா பண்ணலாம் அப்படின்னா கையில் நகையும் இல்லை. ஏன்னா நகை எல்லாமே வந்து பேங்க்ல வந்து அடமானம் வச்சாச்சு. கௌரியோட செயின், நான் ஒரு முன்னாடி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், என் கழுத்துல செயின் போட்டிருப்பேன், அதுவுமே பேங்க்ல வச்சுட்டேன். அப்புறம் கௌரியோட தோடு, கௌரிகிட்ட வந்து நான் கெஞ்சி கூத்தாடி அவள்கிட்ட இருந்து ரெக்வஸ்ட்டாக வாங்கி தான் எல்லாமே அடமானம் வச்சேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலாக நான் கௌரிக்கு கொடுத்த கிஃப்ட் ஒன்று இருந்தது. அவளுக்கு ஒரு வளையல்லாம் கொடுத்துருந்தேன்.
கல்யாண நாள் அன்னைக்கு வாங்கி கொடுத்துருந்தாரு, சஸ்பென்ஸாக வாங்கி கொடுத்துருந்தாரு.
ஆமாம், அது ரொம்ப ரொம்ப ஆசையாக கௌரிக்கு நான் வாங்கி கொடுத்தது. அதெல்லாமே வாங்கி அடகு தான் வச்சுருந்தேன். அடகு வச்சிருந்து நான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் வீட்டு செலவுக்கு. இப்போ வந்து ஒரு 3 லட்ச ரூபா ரொம்ப நெருக்கி தேவைப்படுச்சு. இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நானும் வந்து தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி நான் வந்து கடன் யார்ட்டையும் கேட்க மாட்டேன். நான் 2 பேருக்கு கொடுத்து தான் பழக்கமே தவிர நான் யார்ட்டையுமே கடன் கேட்க மாட்டேன். எனக்கு என்னென்னலாம் தோண ஆரம்பிச்சிச்சுன்னா, இவங்கள்ட்ட கேட்கலாமா அவங்கள்ட்ட கேட்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் தோணிருச்சு. கேட்டால் என்ன சொல்லுவாங்களோ, நம்மளை ஒரு மாதிரி ஒரு நம்ம மேல ஒரு நல்ல நம்பிக்கை இருக்கும், ஒரு நல்ல பார்வை இருக்கும். இப்போ நம்ம போயிட்டு பைசான்னு அவங்க முன்னாடி போய் நின்னா நம்மளை எப்படிடா பார்ப்பாங்க, அது வந்து ரொம்ப ஒரு அவமானமா எனக்கு தெரிஞ்சது. அதையும் மீறி நான் வந்து ஒரு 2-3 பேர்த்திட்ட கேட்டேன். கேட்ட இடத்துலையும் கிடைக்கல. கிடைக்கல மீன்ஸ் என்னன்னா கஷ்டம் தானே.
அவங்களுக்கு கஷ்டம், நான் சொன்ன மாதிரி தான். அவங்க மேலே நம்ம வந்து கோச்சிக்கலாம் முடியாது. அவங்கள்ட்ட கையிலையும் பைசா இல்லை. ஸோ 2-3 பேர்த்திட்ட கேட்டோம், கிடைக்கல.
ஸோ அதனால 2-3 பேர்த்திட்ட கேட்டோம், கிடைக்கல. ஏன்னா இப்போ ஒரு 5000 10,000 அப்படின்னாலும் நம்ம கேட்டோன்னே சரின்னு கூட கொடுப்பாங்க. நம்ம கேட்கறது வந்து ஒரு 3 லட்சம் 4 லட்சம் அப்படின்றக்கப்ப யாராக இருந்தாலுமே எவ்வளோதான் தெரிஞ்சவங்க இருந்தாலுமே
டோட்டலாக ஒரு 2 நாள் ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு. என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. நகை வேற வச்சாச்சு, ஏதாச்சும் பண்ண முடியுமான்ட்டு சிஸ்டத்தில் உட்காந்து ஏதோ நோண்டி நோண்டி பார்க்குறாரு. ஆனால் அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. மறுபடியும் அந்த லோன் ஏற்பாடு பண்ணலாமா அப்படின்னு பார்த்துட்டே இருந்தாரு, பண்ண முடியல. என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தோம்.
ஆக்சுவலி வந்து இந்த எனக்கு இப்போ கடன் தேவைப்படுறது வந்து போயிட்டீங்கன்னா ஒரு 3 to 4 லட்சம் வந்து இம்மிடியட்லாக கட்டணும், அந்த மாதிரி கடன். இது இல்லாமல்
ஏன்னா அந்த சிபிலை வந்து கரெக்டாக நம்ம வச்சுக்கணும் இல்லையா?
வச்சுக்கணும் அப்படின்ட்டு.
ஏன்னா ஒரு நாள் நம்ம டிலேவாக கட்டினா கூட நம்மளோட சிபில் வந்து இதாகிடும். அதனால அதில் ரொம்ப இவர் கரெக்டாக இருந்தார். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தோம்.
ஸோ இது வந்து ஒன் டைம் பேமெண்ட். இது கொஞ்சம் கட்டினா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த டேட்டு கட்டி ஆகணும். இது இல்லாமல் மாதம் மாதம் இஎம்ஐ இருக்குது பேங்க்கில். அதுவே போயிட்டீங்க அப்படின்னா என்னோட இஎம்ஐ மட்டுமே வந்து 35,000 ரூபா டு 45,000 ரூபா அவ்வளோ இஎம்ஐ இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி நான் வந்து இஎம்ஐ கட்ட போகிறேன்றது எனக்கே தெரில. ஏன்னா மன உளைச்சல் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஜாலியாக இருந்தால் தான் ஏதாவது வீடியோஸ் பண்ணலாம், நல்லா நிறைய பண்ணலாம். இப்போ இந்த கடன் கொஞ்சம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்ட்டு அப்படியே அதை யோசிச்சு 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 என்ன ஆயிருது அப்படின்னா எதுவுமே கண்டென்ட்டே யோசிக்க வரல, அந்த மாதிரி பிளாங்க் ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம தேவையான இடத்த 2-3 ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டிருந்தோம். அவங்களுமே வந்து கோச்சுக்கு அதை கருத்தி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லவும் யோசித்தேன். கௌரிட்டையும் ரொம்ப சேடாக இருந்தேன், என்ன கௌரி பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அப்புறம் வந்து
ஒன்றும் இல்லை, இதுக்கு யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா நம்ம கேட்ட இடத்துல 2-3 இடத்துல ட்ரை பண்ணி பார்த்தாரு, கிடைக்கல. ஸோ ஆல்ரெடி அடகுல இருந்த நகையை வந்து திருப்பி வந்து வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா எவ்வளோதான் நம்ம அடுத்தவங்க நம்மள்ட்ட நகையை வச்சுட்டு நம்ம போய் அடுத்தவங்கள்ட்ட போய் கேட்கவும் முடியாது இல்லையா? கேட்டாலும் கிடைக்காது. ஸோ என்ன பண்ணலான்ட்டு ஒரு முடிவு எடுத்து நகையை வந்து வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம்.
அதனால ஒரு 6 பவுன் இருந்தது.
மொத்தம் வந்து ஒரு 10 பவுன் இருக்குது. 10 பவுனுமே நம்ம அடமானம் வச்சுருந்தோம். அதில் வந்து ரெண்டு ரெண்டாக வச்சுருந்தேன், 2 5 பவுனாக அப்படி வச்சுருந்தேன். அதில் ஒரு 5 பவுனை வந்து 1,80,000 சம்திங் வச்சுருந்தேன், அடகு வச்சுருந்தேன். அதை மீட்டுட்டு தான் நம்ம விற்க முடியும். அதை மீட்டுறதுக்குமே கையில் அவ்வளோ பெரிய அமௌண்ட் இல்லை. என்னடா பண்ணுறதுன்னு அப்படியே ப்ரெஷர், மண்டைக்கு மேலே ப்ரெஷர் ஆயிடுச்சு. ஒரு ப்ரைவேட் ஏஜென்ட் இருந்தாங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணி நெட்டில் கான்டாக்ட் பண்ணி நம்மளோட பேங்க்ல உள்ள நகையை பணம் போட்டு திருப்பி அப்புறம் வந்து நம்மளோட நகையை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு மேற்கொண்டு பைசா கொடுத்தாங்க. ஆக்சுவலி வந்து ஒரு 2 லட்ச ரூபா பக்கம் அடமானம் இருந்தது, 1,80,000 சம்திங். அதை போக மீதி வந்து ஒரு 3 லட்சம் பக்கம் கொடுத்துருந்தாங்க. அந்த 3 லட்சத்தை எடுத்து பேங்க்ல அப்புறம் கடன் கட்டினோம். அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் வந்து கௌரி என்கிட்ட வந்து செம்ம ஃபைட்டு. கொஞ்ச நேரம் வந்து கொஞ்சம் நல்லா பேசுவா. அதுக்கப்புறம் வந்து
இல்லைங்க, இவர் வந்து கஷ்டப்படும் போது யாரும் உதவி பண்ணாலும் நானும் உதவி பண்ணாமல் இருக்க முடியுமா? நகை தான் முக்கியம், இவர் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நான் ரொம்ப ஒரு மன உளைச்சல்ல இருந்தார். சரி அப்படின்ட்டு நகையை வித்துருங்கன்னு சொன்னது நான் தான். ஆனால் அதே அங்கே போயிட்டு நல்லா தான் இருந்தேன் நான்.
அங்கே போயிட்டு நான் பண்ண தப்பு என்ன அப்படின்னா, கௌரி நாங்கள் கூட்டு போயிருக்கக்கூடாது. அப்படியே நானும் வரேங்க அப்படின்னு சொல்லுவோம். நான் அவங்களுக்கு ஆசை ஆசையாக அந்த வளையெல்லாம் கிஃப்ட் பண்ண பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அங்கேயே கட் பண்ணி தங்கம் உருக்குறாங்க இல்லையா, அதில் போட்டு
இல்லை, ஆக்சுவலாக நான் போயிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அப்போ ஸ்டொமக் பெயின் இருந்தனால நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ரிட்டன் வந்தோமா, வரும்போது அப்படியே என்னையும் கூட்டிகிட்டு வந்துட்டார். சரி, அப்புறம் அப்படியே நானும் போகிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, ஒரேடியாக அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கூட போயிட்டேன். இல்லாட்டி இந்த மாதிரி வேலைக்கெலாம் நான் போக மாட்டேன். அங்கே என்ன பண்ணோன்னா, அது கிஃப்ட் பண்ண வளையல் இல்லையா, ரொம்ப நான் யூஸ் பண்ணவே இல்லை. வளையல் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. சொல்லிட்டேன் வித்துருங்கன்னு சொல்லிட்டேன். அவங்க அதை இது பண்ணிவிட்டு அதை உருக்குறது இதெல்லாம் அப்புறம் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. அதை வந்து நம்ம கண்ணு முன்னாடியே வந்து அந்த வளையலை வந்து அப்படியே சின்ன சின்னதாக துண்டு துண்டாக கட் பண்ணாங்க. அதை பார்க்குறப்ப எனக்கு இப்பயே எனக்கு அழுக வருதுன்னா அப்போ பார்த்துக்கோங்க, சுத்தமாக என்னால் முடியவே இல்லை.
விடு விடு. என்னன்னா
எனக்கு அது ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
அது வந்து அந்த மாதிரி கௌரிக்கு பார்த்தோன்னு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எனக்கு என்ன அப்படின்னா, நான் பார்த்து பார்த்து ஆசையாக வாங்கின நகையெல்லாம் வந்து இப்படி வந்து நகையை வித்துடுறோமே, இது நல்லதா தப்பா அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் எனக்கு ஒரு அழுவாத இங்கே வா, சரி சரி. அப்புறம் எனக்கு என்ன அப்படின்னா, நம்ம என்ன பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கோம், ஆம்பளை பையன் தானே வச்சுருக்கோம். நகை சேர்த்து ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்கு நம்ம என்ன பெண் குழந்தைய வச்சுருக்கோம், நம்ம பசங்க 2 பேருமே இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நமக்கு அர்ஜென்ட் கிடையாது, எந்த செலவும் கிடையாது.
இல்லை, அது வந்து நகை மேலே உள்ள விருப்பம்னு நான் சொல்லலை. அதுக்காக எனக்கு அந்த அழுகை வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அது மேலே உள்ள ஆசையெல்லாம் கிடையாது. அவ்வளோ அதை எடுக்கும்போது அவர் நமக்கு எவ்வளோ ஒரு பாசத்தோடு அதை எடுத்திருப்பாரு. இன்னைக்கு அதை வந்து அதை விற்கிற நிலைமைக்கு போறாருன்னா அவர் மனசும் கஷ்டத்துல தான் இருந்துச்சு. அப்போ நான் அழுகிறத பார்த்தோன்னே இவர் அந்த இடத்துல என்ன சொல்றதுன்னு தெரியாம இவரும் ஒரு மாய் அப்படியே தான் நின்றுட்டு இருந்தாரு. இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
அப்புறம் வந்து அந்த நகையை வச்சுட்டு அப்புறம் பணம் கொடுத்துருந்தாங்க. மீதி பணத்தை வச்சு தான் கொஞ்சம் கடனை வந்து அந்த நேரம் தப்பா அப்படின்னு மூச்சு விடுற அளவுக்கு கொஞ்சம் நம்ம அடைச்சோம். அதுக்கப்புறம் இன்னும் இஎம்ஐலாம் இருக்குன்னு வச்சுங்களேன். பட் அதெல்லாம் நான் வந்து பிக்கப் பண்ணி கொண்டு வந்துடுவேன். நிறைய பேர் சொல்லுவீங்க, கையில் காசு வச்சுட்டு வீட்டு வேலையை ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நான் அப்படிதாங்க சொன்னேன். மற்றவங்க சொல்றது என்ன இருக்கட்டும், நம்ம ஓரளவுக்கு அமௌண்ட்டை கையில வச்சுட்டு நாம் ஆரம்பிக்கலாம்னு சொன்னேன். ஆனால் இவர் அதை கேட்கவே இல்லை. வச்சிருந்தாரு, ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுட்டு ஆரம்பிச்சாரு.
என்ன சொன்னாருன்னா, நம்மளோட பட்ஜெட் வந்து கம்மி தான்ப்பா, இவ்வளோதான் பண்ணுறோம், அதை வந்து கார்டெல்லாம் இருக்குது, இது கூட கடன் வாங்கலைன்னா என்ன பெரிய விஷயமா, அப்படி இல்லைன்னா நம்ம நகை இருக்குது வச்சுக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே அசால்ட்டாக. ஏன்னா எப்பயுமே எதையுமே ரொம்ப அப்படியே பாசிட்டிவாக தான் யோசிப்பார், நெகட்டிவாக எப்பயும் எதையுமே பேச மாட்டார், யோசிக்க மாட்டார்.
சரி, இது என்னைய பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அமௌண்ட்டை வாங்கி வெட்டியாக செலவு பண்ணல, புரியுதுங்களா? நம்ம வந்து ஒரு சொந்தமாக
ஏன்னா இவர் அதை விடவே பட்ஜெட் வந்து கம்மியாக தான் போட்டார். ஆனால் கடைசியில் வீடு கட்டணும் ஆரம்பிக்கிறப்ப அது இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் ஒரு 4-5 லட்சம் எக்ஸ்ட்ரா தானே போகும். ஏன்னா மேலே மாடியில் ரூம் எடுக்கிறலாம் ஐடியா இல்லை.
ஸோ அதனால் நான் வந்து போட்டது வந்து ஒரு 12 லட்சத்துக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். அப்புறம் மேலே ரூம்லாம் எழுப்பி அப்படின்னு போட்டு ஒரு 15 லட்சம் 16 லட்சம் இப்படி ஆயிடுச்சு. 17 லட்சம் பக்கம் அப்படியே போயிடுச்சு. இப்போ என்ன அப்படின்னா, ஓகே சொந்த வீடு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நகை தானே போயிட்டு போகுது. நான் கொஞ்சம் நம்ம நல்லாவே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம இன்னும் நல்லபடியாக நகை எடுத்துக்கலாம். கௌரிக்கு நிறையா செஞ்சு போடலாம். நான் எனக்கு என்ன பெண் பிள்ளையா இருக்கு, கௌரி தான் பெண் பிள்ளை, அவளுக்கு செஞ்சு போடலாம் அப்படின்ட்டு தான் இந்த விஷயத்த வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றது தான்.
இல்லை இல்லை, எனக்கு இதை போட்டால் அழுதுருவோமோன்ட்டு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னாலே எனக்கு ஐயோ வேணாங்க வேணாங்கன்ற மாதிரியே சொல்லிட்டு இருந்தேன்.
நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. இப்ப நிறைய கமெண்ட்ஸ் எப்படி அப்படின்னா, யூடியூப்ல வந்தாவே எல்லா பேரும் வீடு கட்டிடுறீங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கு. இந்த நிலவரத்துக்குலாம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணி பாருங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு அதுல எவ்வளவு வந்து ஸ்ட்ரகிள் இருக்கு அப்படின்ட்டு. 10 ரூபா தரான் அப்படின்னா யூடியூப்ல வந்து சும்மா தந்துட மாட்டாங்க. அதுல வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ஏன்னா யாருமே சரி ஒரு 100 ரூபா கொடுக்குறாங்கன்னா சும்மா கொடுத்துட மாட்டாங்க. அதுல நிறைய, அதுவும் இப்ப உள்ள காலகட்டத்துல அந்த யூடியூப், ஃபேஸ்புக்கு,
இல்லை, நிறைய யூடியூபர்ஸ் வந்துட்டாங்க, நிறைய சேனல்ஸ் வந்துருச்சு இல்லையா?
இப்பெல்லாம் சேனல்ல வந்து நம்ம வந்து நிறைய காம்படிஷன் மீன்ஸ் எப்படி அப்படின்னா, நம்ம இதுக்கு மேலே நல்லா பெஸ்ட்டாக கொடுக்கணும், இன்னும் காமெடி நல்லா பெஸ்ட்டாக கொடுக்கணும்னா என்ன பண்ணுறது, நமக்கு வர காமெடி தான் வரும். அதை வச்சு இவ்வளோ மக்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுறப்பே அதுவே நமக்கு பெரிய விஷயம். ஓகேங்களா? ஸோ அதனால நம்மளால என்ன முடியும், அதிகபட்சம் என்ன முடியுமோ அதை எஃபெக்ட் பண்ணி நம்ம போடுவோம். நம்மளோட ஃபாலோவர்ஸ் வந்து யூடியூப்ல வந்து ஒரு 6 லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன முடியுமோ, என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம்.
ஏன்னா என் சிஸ்டர்லாம் வந்து படித்து படித்து சொன்னாங்க, நகையை அடகு வேணாலும் வைப்பா, வித்துறாதப்பா, இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு நகையை வாங்குறது அப்படின்றதுலாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அதுவும் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த நகையை வித்தது வந்து இன்னைக்கு கிராம் வந்து 11,000 12,000 அப்படி சொல்றாங்க. ஆனால் நான் அந்த நகையை வித்தது வந்து கிராமுக்கு வந்து எல்லாம் போக 8,200 ரூபா சம்திங், 8,200 ரூபாய் 8,500 ரூபாக்குள்ள தான் எடுத்துட்டாங்க.
நம்ம வாங்கினதை விட வந்து அமௌண்ட்டு கூட தான் விற்றுருக்கோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம செயின்லாம் வந்து செயின் வளையல் இதெல்லாம் வந்து வாங்குறப்ப செய்கூலி சேதாரம் எல்லாம் வாங்கியிருப்போம். பட் ஆனால் நம்ம கொடுக்குறப்ப போயிட்டீங்க அப்படின்னா ஒரு 8,200 அப்படிதான் நம்ம பணமாக வென்றனால. இதே நீங்கள் வந்து நகைக்கடையில் நகையை போட்டு நகையை எடுத்தோம் அப்படின்னா அது ஓரளவுக்கு அதே ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. பட் ஆனால் நகையை போட்டு பணமாக எடுக்கிறப்ப நமக்கு வந்து இவ்வளோ ரொம்ப ரொம்ப நமக்கு கொஞ்சம் நஷ்டம் தான். நஷ்டம் மீன்ஸ் என்ன சொல்றது, அன்னைக்கு நமக்கு வாங்குறப்ப கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும், இன்னைக்கு உள்ள வேலைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கிறாங்க. பட் இருந்தாலும் நகையை வந்து நம்ம கண்ணு முன்னாடியே கட் பண்ணி அதை உருக்கி பண்றப்ப அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. வீடு கட்டியிருக்கோம் உருப்படியா.
இவர் வந்து மன தைரியம் உள்ளவர். அதை பார்த்தா கூட மனசுக்குள்ளே வச்சுட்டு வெளில காமிச்சிக்காம இருந்துருவார். நமக்கு அப்படிலாம் முடியாதுங்க. நமக்கு எமோஷ்னலாக அப்படியே உடனே கொட்டிடணும். அங்கேயே எனக்கு அப்படியே தேம்பி தேம்பி அழுகுறேன். எனக்கு அங்கேருந்து அவனுங்க பார்த்தா என்ன நினைப்பாங்கன்ட்டு அப்படியே கரிச்சு இருந்துச்சு. அதை அப்படியே மூக்கில் வச்சுட்டு அப்படியே மறைச்சிட்டு கண்ணை மறைச்சிட்டு அழுது என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல அந்த இடத்துல. எப்படா இங்கேருந்து வெளில போவோன்ற மாதிரி, சரி அந்த பக்கமே நம்ம திரும்பி பார்க்க வேணாம், நம்ம இந்த பக்கம் பார்த்து உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு.
ஸோ நிறைய பேர் வந்து அந்த யூடியூப் சேனல் எங்களை ஃபுல்லாக தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படி அப்படின்ட்டு. ஆரம்பத்துலேருந்து எங்களை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு. இந்த வீடை பைசா கொடுத்துருந்தா யார் வேணாலும் கட்டிட்டு போயிருப்பாங்க. நான் எதுக்கு மூச்சை போட்டு இப்படி கட்டணும்னு சொல்லுங்க பார்ப்போம். அதில் ஒரு 10 பைசா குறைக்கலாம் அப்படின்றனால தான் நம்ம இவ்வளோ எஃபெக்ட் எடுத்து முழுசாவே நம்ம இறங்கி பண்ணது. கொஞ்சம் கடன்கள்லாம் இல்லாமலாம் இருக்காது கடன்கள். ஏன்னா எனக்கு அப்பா அம்மா கிடையாது, ஹெல்ப்புக்கு யாருமே கிடையாது. கௌரி இதுல இருந்தும் எனக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்றக்கப்ப முழுக்க முழுக்க நாங்கள் ரெண்டு பேரும் கை ஊண்டி தான் நம்ம எந்திரிக்கணும்னு இருக்கப்ப இது எவ்வளோ கஷ்டம். அப்போ கொஞ்சம் கடன் வாங்குறதுல தப்பு இல்லை, கடன் கை மீறி போயிடாம இருக்கணும்.
இல்லை, கடன் வாங்குறது தப்பு இல்லை. ஆனால் அந்த கடன் வந்து நம்ம மன கஷ்டத்தை வந்து இன்னும் அதிகமாக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு ரொம்ப இதாக இருக்கும். வேணாம் பரவாயில்ல, நகை இல்லாட்டியும் பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் நிம்மதியாக வீடு, சொந்த வீடு கட்டிட்டோம்.
ஆமாம்.
ஸோ நம்ம நிம்மதியாக இருந்தால் போதும். அப்போ தான் நமக்கு மைண்டு வந்து அடுத்தது வேற என்ன பண்ணலாம்னு நமக்கு யோசிக்க முடியும். இல்லைன்னா அந்த கடன் பிரச்சனையே நமக்கு வந்து அது ஒரு பெரிய சுமையாக தெரியும்.
ஸோ அதனால தான் நம்ம வந்து ஃபார்மே ஆரம்பிச்சிருக்கோம். சரி, அதில் ஒரு 10 பைசா சம்பாரிச்சிட மாட்டோமா அப்படின்ட்டு தான் நம்ம வந்து ராபிட் ஃபார்ம் ஆரம்பிச்சது.
ஆமாம்.
பட் ஆனால் அது வந்து லாங் டைமில் தான் ஓரளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ லைட்டாக இருக்கும்.
இல்லை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் நல்லா பிக்கப் ஆகணும். இப்போ தான் குட்டியாக முயல்லாம் வாங்கி வச்சுருக்கோம்.
அது க்ரோத் ஆகணும். அது ராபிட் குட்டி போட்டு அது கொஞ்சம் ஈல்டு எடுத்து அது மீட்டு கொடுக்குறனால அது அதோட டைமிங் வந்து கொஞ்சம் கூட ஆகும். ஒரு 6 மாதம் 8 மாதம் அப்படி போனதுக்கு அப்புறம் தான் அது வந்து கொஞ்சம் பிக்கப் ஆகும். ஸோ அது வரைக்கும் இப்படி தான் வச்சு அது இதுன்னு நம்ம அனுசரிச்சுக்கிட்டு இருக்கோம். பொத்தம் பொதுவாக கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நாங்களும் ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். ஒரு சில பேர் ஃபோன் பண்ணி எங்களுக்கு இது உதவி பண்ணுங்க, அது கண்டிப்பாக நல்லபடியாக சம்பாரிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு உதவி பண்ணாமல் என்னங்க, நாமளே வந்து
இல்லை இல்லை இல்லை, ரொம்ப இதாகாதுங்க. இல்லை, ஏன்னா இவரே ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது யாராச்சும் உதவி பண்ணுங்கன்னு கேட்குறப்ப அவருக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாம், அது வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, நம்ம ரொம்ப அப்படியே பணக்காரங்களா அப்படியே தெரியுறோம். அந்த மாதிரி அப்படிலாம் இல்லைங்க. எல்லாமே இந்த ஒரு 5 வருஷங்கள்ல தான் ரொம்ப கஷ்டப்பட்டு எந்திரிச்சு தான் நம்ம ஊண்டி வந்திருக்கோம். உங்களோட ஆதரவு இல்லாமல் இல்லை.
ஏங்க அப்படி சொல்லாதீங்க. எல்லாருமே நல்லா இருக்காங்க, வசதியாக இருக்காங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஸ்டோரி இருக்க தான் செய்யும். ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு வந்தவங்க தான் பின்னாடி ரொம்ப அந்த பணத்தோட அருமையெல்லாம் தெரிஞ்சு பின்னாடி நல்லா இருக்கிறவங்களா இருப்பாங்க.
சரிங்க. எனக்கு என்ன அப்படின்னா, இதை வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
எல்லாருக்கும் ஒரு ஸ்டோரி இருக்க தான் செய்யும்.
உங்கள்கிட்ட வந்து அப்படியே கொட்டிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நான் ஃப்ரீயாக இருப்பேன். இப்போ தான் எனக்கு வந்து உங்கள்கிட்ட சொல்லவும் கொஞ்சம் மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. இது எப்படியோங்க, இனி வரும் காலங்களில் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து எங்களுக்கு எப்பொழுதுமே சப்போர்ட்டாக இருப்பீங்க நம்புகிறோம், சப்போர்ட்டாக இருப்பீங்க. உங்களோட அன்பும் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களோட சந்தோஷமான விஷயங்களை ஷேர் பண்ணுறது மாதிரி இந்த ஒரு சில கஷ்டமான விஷயமும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான்.
இது ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயம்.
நம்ம நிலைமை இப்போ இதான். மறுபடியும் வந்து ஊண்டி வர்றதுக்கு இன்னொரு ஒரு வருஷம் ஆயிரும். என்ன கௌரி, அந்த ஒரு வருஷத்துல நம்ம கொஞ்சம் கையும் நல்ல நிலைமையில வந்துடலாம். இஎம்ஐலாம் இருக்கு.
இல்லைங்க, ரொம்ப இல்லை. அந்த கார்டி வந்து இப்போ அடுத்த மாசத்தோட எங்களுக்கு முடிய போகுது. அது பெரிய அமௌண்ட்டு நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அது முடிஞ்சிச்சுனாலே நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவோம்.
கார் டியூ மட்டும், ஏன்னா கார் இஎம்ஐ மட்டும்,
அடுத்த மாசத்துலேருந்து கார் வந்து எங்களோட சொத்து. ஆமாங்க, அது ஒன்று வந்து இப்போ வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது.
எஸ், ஏன்னா கார் இஎம்ஐ மட்டுமே ஒரு 18,000 கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 4 லட்சம் கட்டிட்டு அதை நாங்கள் மீதியை வந்து டியூவில் போட்டிருந்தோம்.
அதுக்காக தான்
4 வருஷத்துக்கு போட்டிருந்தோமாங்க. இப்போ வந்து அது முடிஞ்சிருச்சுன்னு ஒரு மாதம் தான் இருக்குது.
3 வருஷம்.
பரவாயில்லடா, ஒரு 10 லட்ச ரூபா கார் நமக்கு இப்போ சொத்து இருக்குது, வீடு இருக்குது, இது போதும், இதை விட பெருசாக ஒன்றும் வேணாம் அப்படின்ற மாதிரி இப்போ அந்த சந்தோஷத்தில் நாங்கள் அப்படியே இருந்துட்டு இருக்கோம்.
ஸோ சம்பாரிச்சுக்கலாம். இப்போ நம்ம கௌரியை கல்யாணம் பண்ணுறப்பெல்லாம் நம்ம ஒன்றுமே கிடையாது. நம்ம இப்போ தான் நம்ம வந்து ஒரு 5 வருஷத்துல தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது எல்லாமே நீங்கள் கொடுத்த ஒரு சப்போர்ட், அன்பு, இதனால மட்டும்தான். ஓகேங்க, உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். இப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. நம்மளோட சந்தோஷம் துக்கம் எல்லாமே வந்து யார்ட்டாங்க சொல்கிறோம், உங்களை தான் ஷேர் பண்ண முடியும். அதான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஏன்னா எங்களோட சொந்தங்கள் எல்லாமே நீங்கள் தான். சரி, ஓகேங்க, அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். பாய்ங்க.
ஓகேங்க, அடுத்த ஒரு நல்ல ஒரு காமெடி வீடியோவில் சந்திப்போம். பாய்.